மே 22, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. கருவூல வட்டி விகிதங்கள் உயர்வால் வால் ஸ்ட்ரீட் விற்பனை அதிகரிப்பு, முக்கிய தொழில்நுட்ப மட்டங்கள் கவனத்தில். CraziiSystem டெஸ்ட் அணியால். அமெரிக்க பட்ஜெட் மசோதா தொடர்பான நிதி ஸ்திரத்தன்மை குறித்த புதிய கவலைகளைத் தூண்டி, நீண்டகால கருவூல வட்டி விகிதங்கள் உயர்வால் பங்குச் சந்தைகள் புதன்கிழமை கடுமையாக வீழ்ச்சியடைந்தன. 30- ஆண்டு கருவூல பத்திரத்தின் வட்டி விகிதம் 5.09% ஆகஸ்ட் உயர்ந்தது, இது அக்டோபர் 2023க்குப் பிறகு மிக உயர்ந்த மட்டமாகும். இது கடன் செலவுகள் அதிகரிப்பு ஏற்கனவே பெரிதாகியுள்ள கூட்டாட்சி பற்றாக்குறையை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சத்தை வலுப்படுத்தியது. டோ 41,775 OP இல் திறக்கப்பட்டது, விலை நடவடிக்கை விரைவாக கீழ்நோக்கி சாய்ந்தது. நடுநிலை விலை MLP 42,220 என அமைக்கப்பட்டுள்ளது, க்கு மேல் நிலைத்திருக்க சந்தையின் தோல்வி விற்பனை அழுத்தம் அதிகரித்துள்ளதை குறிக்கிறது. கீழ்நோக்கிய உந்தம் தொடர்ந்தால், வணிகர்கள் 41,375 இல் உள்ள கே சாக்பார் KCB ஆதரவை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள், இது 30- நாள் நகரும் சராசரியான EMA 30 41 42 6க்கு கீழே உள்ள ஒரு இடைவெளி நிரப்பு மண்டலத்துடன் ஒத்துப்போகிறது. இருப்பினும், உணர்வு மற்றும் சுழற்சி உந்தம் குறிகாட்டிகள், குறிப்பாக கே உணர்வு குறிகாட்டி KSI மற்றும் கே சுழற்சி எக்ஸ்ட்ரீம் KCX, ஏற்றத்தாழ்வான பிரதேசத்தில் உள்ளன. க்கு மேல் மீண்டு வந்தால், 41,944 இல் உள்ள பிவட் 1 நோக்கி குறியீடு மீண்டும் உயரக்கூடும், மேலும் ஏற்றத்தாழ்வான உந்தம் தொடர்ந்தால் க்கு திரும்பக்கூடும். தகவலறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.